எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அவுல் சுண்டல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சமாக அவுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீரை ஊற்றி இப்படி பிணைஞ்சி வச்சுருவோம். ஓகே, வெது வெதுப்பான வெந்நீர் ஊற்றி பிணைஞ்சி வச்சாச்சு. அமுக்கி வச்சிடணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம அதுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துப்போம். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். அந்த அளவுக்கு நம்ம இது பண்ணிப்போம். சின்ன வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. நம்ம உடச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலையை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் காரத்தூள் கூட லைட்டாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அவலை அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ அவலை அது கூட சேர்த்தாச்சு. நல்லா ஒரு 2-3 இந்த பக்கம் அந்த பக்கம் கிளறி விட்டு அதுக்கப்புறமா இறக்கிடலாம். ரெடி ஆகிடுச்சி அவலு சுண்டல். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இருந்த மீதி அவலை கொஞ்சம் தேங்காய் ஏலக்காய் போட்டு இந்த ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.